என்ன இது, ஸ்லோ பண்ணா கூட ஃபேன் ஏன் இவ்வளோ ஃபுல்லாகுது? அது நீ ஃபுல்லாக திருப்பி வச்சுக்கிறியா ஃபேனை?
இப்ப நான் திருப்பி அண்ணா திருப்பி இருக்கோம்.
போய் கொஞ்சம் தயவு செஞ்சு ஃபேன் இப்படி திருப்ப. யார் இந்த ஒரே ஒரு சைலண்ட் வாட்சரு? யார் அந்த நல்லவங்கோ வல்லவங்கோ? கமெண்டை போடுங்க, லைக்கை போடுங்க. லைக் போடாமல் கமெண்ட் போடாமல் சைலண்ட் வாட்ச் பண்ணினுக்கிறீங்க. சைலண்ட்டாக வாட்ச் பண்ணுறவங்க கூட லைக்கை போடுங்க. ஆ, ஆர்த்தி வந்துச்சு பாரு, சண்டாளி. என்னாடி பண்ண? ஃபஸ்ட்டு ஒரு லைவ் போட்டேனே, குட்டி லைவ். அப்போ வரலன்னு தான் வெளியே போனேன். வாயாடி. ஹாய், ஹலோ, வணக்கம். Like done, thank you princess அண்ணா. வாங்கண்ணா, welcome my லைவ்ண்ணா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களாக்கா? நல்லா சாண்ட்விச், முறுக்கு, அது இதுன்னு தின்னுட்டு வந்திருக்கேன். இப்போ லைவ் வரவங்களாம் லைக் பண்ணிக்கோங்க. சண்டே ஸ்பெஷல் என்ன சொல்லுங்க ஆர்த்தி? சண்டே ஸ்பெஷல் என்னடி? டப்பாங் டப்பாங்னு கமெண்ட் போடணும். இந்த மாதிரி தூங்கின்னு சொங்கின்லாம் இருக்கக்கூடாது. பிரின்சஸ் அண்ணா போடுங்கண்ணா கட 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 கடன்னு.
போடுங்கண்ணா நீங்க கவிதைய அருவியா கொட்டுங்க. சண்டே ஸ்பெஷல் பாறை மீன் குழம்பு, அங்கு ஸ்பெஷல் முட்டை குழம்பு. ஒன்றும் இல்லைண்ணா, முட்டை குழம்பு சாதனா, அவ்வளோதாண்ணா. தக்காளி தொக்கும் முட்டையும். இப்போ லைவ் வரவங்களா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஷார்ட்ஸ் வீடியோஸ் எல்லாம் பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க. வாங்க பேசலாம், நல்லா பேசலாம், நல்லதையே பேசலாம். வாங்கோ. காலையில வச்ச சிக்கன் குழம்பு மட்டன் குழம்பு தான் அக்கா. சூப்பர், அருமை. பிரின்சஸ் அண்ணா, நீங்க பாறை மீன் குழம்பு சாப்பிட்ருக்கீங்க, அருமையும் அருமை அண்ணா. வந்தாச்சு சக்தி கணேசன். ஒழுங்கா பேசுங்க சக்தி கணேசன். மா வாயாடி, அந்த சக்தி கணேசனை கொஞ்சம் என்னன்னு கேள. அக்கா சிவா கால் பண்ணானா? இல்லடி, அவன் அக்கா அவன் வந்து சென்டிமெண்ட்டாக அந்த வீடியோஸ் இருக்கும்ல, அதை அமுச்சுன்னு இருக்கான். என்னை ப்ராமிஸ் கேட்குறான், என்ன நடந்தாலும் தம்பியை விட்டுட்டு போக மாட்டேன்னு ப்ராமிஸ் பண்ணுன்னு. நான் பண்ணவே மாட்டேன். கால் பேசிட்டு தூங்கிட்டானா, அப்போ நம்ம அவ்வளோ முக்கியம் இல்லைல்ல, பரவாயில்ல அவர் இருக்கட்டும் அப்படியே. சக்தி கணேசன் வாயை உடச்சிருவேன், ஓரமாக ஓடி போயிடணும், இல்லை உங்கள் அம்மாவை போய் கூப்பிட்டுக்கணும், ஓடுங்க. ஹாய் ஃபேக் வாயாடினா அவ. டுமாரோ காலேஜ்க்கா. வெரி ஆகுது. அப்படிலாம் ஆகாத, என்ஜாய் பண்ணு. காலேஜ் லைஃப்லாம் நல்லா தான் இருக்கும், எதுக்கு வெறி ஆகுது? சக்தி கணேசன் செருப்பால் அடிப்பண்டா, வாயெல்லாம் கிழிச்சு தச்சிருவேன் மிஷினில் வச்சு. எருமை நீ ஆடா எனக்கு சோறு போட்ட பரதேசி புண்டமாவனே, செருப்பு பிஞ்சிரும், ஒழுங்கா ஓடி போயிரு சொல்லிட்டேன் நான். சண்டே அதுவும் போட்டுக்கிட்டியா, அதனால நாண்டுக்கிட்டு பேசுறியா? தூக்கி நாட்டிடுவேன் ஜாக்கிரதை. அன்பு வாயாடி கூப்பிடுறா, என்னன்னு ரெண்டு வார்த்தை கேளுடா வாயாடிய. இவன் வீட்டு சோத்தை எடுத்துட்டு வந்து எனக்கு போட்டான், எருமைன்னு கேட்குறான் பரதேசி புண்டமாவன். ஹாய் ஸ்வீட்மா, வாங்க அன்வர். அன்வர் சாப்பிட்டியா? வீட்டுக்கு போனியா? சக்தி கணேசன் கையை உடைப்பேன், உன் வாயை மட்டுமே உடைப்பேன். ஆமாம், அவனை உடச்சி கூறு போட்டு காவாயில் சொருவி விட்டுறணும்டி அவன் கை காலெல்லாம். நான் அகுந்துக்கிட்டே போடான்னு. இல்லைம்மா. ஏன் அன்வர்? இப்போதான் வந்தம்மா. ஓ, வீட்டில் இருந்து இப்போதான் வேலைக்கு. இன்னைக்கும் நைட் ஷிஃப்டா? வலிக்குதுமா. ஓ, இப்போதான் வீட்டுக்கு போனீங்களா?
பேசாதீங்க. நீ என்னடா பேசுற பரதேசி நாய? வரும்போது என்னடா கேட்குற நாய? நீ ஓவரா பேசுறியா, நான் ஓவரா பேசுறேனா? செருப்பு முறிஞ்சிரும் வெளியே நாய. உனக்கெல்லாம் ஒரு மரியாதை ஒரு கேடு. போய் உங்க அம்மாவை கேளு, நக்குனியா சப்புனியான்னு சொல்லிட்டு. என்னையாண்டா வந்து கேட்குற தூமை? மெசேஜை போட்டு போட்டு டெலீட் பண்ற, வெக்கமா இல்லை உனக்கு? போறம்போக்கு நாய. உன்னெல்லாம் யார் இங்க கூப்பிட்டாங்க? கிளம்பு, காத்து வரட்டும். போய் உங்க அம்மாவுக்கு சோப் போடு, நுர வருதான்னு பாரு போ. நைட் ஷிஃப்ட் இல்லை மார்னிங் ஷிஃப்ட் பார்க்குறேன்னு சொல்லுங்கம்மா. ஓகே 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 அண்ணா. ஏய், நான் சொல்லணும் மைண்ட் your வேர்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு. உனக்கு இங்கிலீஷ் ஒரு கேடா தொடப்பக்கட்ட. This message review ஃபார்ல என்னடா போட்டிருக்க நாய? ஆ, போட்டா நல்லா இருக்குமா? உன் அம்மாவை அனுப்பு, என் வீட்டுக்கார போட சொல்றேன். மைண்ட் your வேர்ட்ஸான் தொடப்பக்கட்டை. மூஞ்ச பாரு. சங்கமா மார்னிங் புரியல அன்வர். கூகுள் அக்கா என்ன நீ சொல்றதை தப்பு தப்பா டைப் பண்றாங்களா? இப்போ லைவ் வரவங்களா லைக் பண்ணிக்கோங்க. டேய் சக்தி கணேசன், அதை நான் தான் உங்ககிட்ட சொல்லணும். புறம்போக்கு நாய, கிவ் ரெஸ்பெக்ட் டேக் ரெஸ்பெக்டா? இதெல்லாம் பேசுறதுக்கு உனக்கு தகுதியே கிடையாது முதல்ல, தெரியுமா? ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கேன். மவனை மூஞ்செல்லாம் அடிச்சு கிழிச்சு விட்டுருவோம் உன்னை சொல்லிட்டேன். கிவ் ரெஸ்பெக்ட் டேக் ரெஸ்பெக்டா பரதேசி புண்டம் அவனை. செருப்பு பிஞ்சு போயிடும் உனக்கு சொல்லிட்டேன். ஓடி போயிரு ஒழுங்கா நீ. ஹாய் சிஸ்டர், சாப்பிட்டீங்களா? மஹி பிரதர் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எனக்கு மாட்டுது அவன் comments. All comments option click பண்ணிக்கோ ஆர்த்தி, காட்டும் உனக்கு. பரதேசி நான் இது, நான் ஆல் மெசேஜ் தான் கிளிக் பண்ணியிருக்கேன். நீ டாப் மெசேஜ் மட்டும் வச்சிருந்தேன்னா காட்டாது. இப்போதான் டியூட்டி முடிச்சுட்டு வந்தம்மா, நான் வீட்டில் இருக்கம்மா. Okay Anwar, take rest Anwar. உங்கள் நேரலையை கண்ட பின் வரும் மயக்கம், அந்த வானத்து இடி கூட மத்தளம் இசைக்கும், பிருந்தாவனம் வாடாமல் தவிக்கும், அலைக்கடல் ஆர்ப்பரிக்கும், அந்த சேவல் கூட கொக்கரிக்கும். ஐ தேங்க்யூண்ணா, சூப்பர்ண்ணா. ஹாய் கீதாக்கா, எப்படி இருக்கீங்க? சத்யாம்மா நல்லா இருக்கேன்டா, நீ எப்படிடாம்மா இருக்க? பாப்பாலாம் எப்படி இருக்காங்க? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? என்ன ஆச்சு சிஸ்டர், டென்ஷனாக பேசுகிறீங்க? சொல்லுங்கள் சிஸ்டர். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை மகி, ஏன்னா அந்த சக்தி கணேசனை கலாச்சிட்டு இருக்கேன், அவன் ஓவராக பேசிக்கிட்டு இருக்கான். காலு தான் வலிக்குதுமா, சுடு தண்ணி கொஞ்சம் போட்டு க்ளீன் பண்ணு அன்வர், கால் வலி கொஞ்சம் போயிடும். இல்லைன்னா மூ அந்த மாதிரி ஏதாவது ஸ்ப்ரே இருந்தால் அடிச்சுக்க.
ரெஸ்ட் எடுக்கிறீங்களாக்கா? ஆமாடாம்மா, கோவில் போயிட்டு வந்தேன், டயர்ட் ஆயிடுச்சு. ஹாய் சத்யா சிஸ்டர். சமையல் ஆச்சாக்கா? எல்லாம் முடிஞ்சிச்சுமா, சாப்பிட்டே படுத்துட்டோம். How are you sister? நல்லா இருக்கான். ஓ, சத்யாவை கேட்குறீங்களா? ஹலோ, வாங்க, வணக்கம். வாங்க ட்ரிபிள் எஸ், வணக்கம். Hi Mahi, how are you? இப்போ லைவ் வரவங்களாம் லைக் பண்ணுங்க. லைக் போட தெரியாதவங்களா உங்களோட ஸ்க்ரீனில் இருக்க உங்கள் ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிக்கோங்க. லைக் பட்டன் கிளிக் பண்ணணும். ஒரு வாட்டி கண்ணாடி போடுங்க ப்ளீஸ் தங்கச்சி. மா, கண்ணாடி போட சொல்கிற அங்கிள் வந்துட்டார், கொஞ்சம் கண்ணாடி எடுத்துன்னு வந்துட்டாடாம்மா.
கண்ணாடி போடும் ஃபோன் பார்க்கணும் பவர் போயிடும்.
ஆ, எத்தனைமா போட்டு காமிச்சு கழிச்சிரு. ஃபோன் வாங்கிட்டா அப்போ போறியா? சரி வேணாம், வேணவே வேணாம். எடுத்துன்னு வந்தா கூட நான் போட மாட்டேன், நானே போய் எடுத்துக்கிறேன் அப்புறமா. சத்யா சிஸ்டர் என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. Ramesh Ramesh hi, my like done sister. வேணாம் வந்து நீ தோசை ஊற்றித்தா.
தோசை வேணாமா?
என்ன பேசி என்ன புண்ணியம்? நான் கூப்பிட்டா நீங்கள் வரவா போகிறீங்க? ட்ரிபிள் எஸ் நான் எதுக்கு வரணும் சொல்லுங்களேன்? நான் என்ன உங்களை மாதிரி சிங்கிளா? நான் சிங்கிள்லாம் கிடையாது, எனக்கு ஆள் இருக்காங்க. அவங்க கூப்பிட்டா நான் போய்ப்பேன். யாராச்சும் சிங்கிளாக இருப்பாங்க, நீங்கள் போய் அவங்கள கூப்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உனக்கு பீச்சுக்கு வந்து ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு போயேன். அக்கா அந்த ஒரு என்ன சைட் அடிச்சானே, நானும் அடிச்சனே. ஆ என்ஜாய் என்ஜாய்டி என்ஜாய்டி வாயாடி, நீ என்ஜாய் பண்ணுடி. மீன் குழம்பு வறுவல். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நான் வரட்டுமாம்மா? எங்கே ரமேஷ் வரப்போறீங்க நீங்கள் சொல்லுங்களேன். சிஸ்டர் என்ன ஆச்சு, கோவமாக இருக்கீங்க? சொல்லுங்க சிஸ்டர். அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை. சோழநாடே வருக. வாயாடி இங்கே தான் இருக்குது. வாங்க சோழநாடே, welcome my live. சோழநாடே எப்படி இருக்கீங்கோ? டின்னர் முடிஞ்சுதுங்களா? உங்கள் கூட டேட்டிங்குக்கு என் கூட டேட்டிங் வர எங்கள் வீட்டில் எனக்கு ஆள் இருக்காங்க. நான் சிங்கிள்லாம் கிடையாதுங்க, சரிங்களா? அதனால் வந்து நீங்கள் சிங்கிளாக இருந்தீங்கன்னா என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் வந்து சிங்கிளாக இருக்கவங்கள போய் தேடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியா? நீங்கள் போய் சிங்கிளாக இருக்கவங்கள போயிட்டு தேடி கண்டுபிடிச்சி அவங்கள டேட்டிங் கூப்பிட்டு போங்க. நீங்கள் டேட்டிங் கூப்பிட்டு போகிறீங்களோ இல்லை மரத்தடியில் பொதார் சந்தில் கூட்டின்னு போகிறீங்களோ அது உங்களோட தலையெழுத்து. என்கிட்டலாம் வந்து கேட்காதீங்க. உங்கள் கண்கள் ரெண்டும் சந்தன கிண்ணம், இந்த நேரலைக்கு வர வேண்டும் என்பது பலருடைய எண்ணம். அந்த வானவில் காட்டும் பல வண்ணம் இந்த நேரலைக்கு அமைக்க வேண்டும் அன்பு என்ற நினைவு சின்னம். இதை சொல்வதில் நான் திண்ணம அப்படின்னா, திண்ணமைனா என்னன்னா, நானும் ரெட் கலர், அவனும் ரெட் கலர் அக்கா. என்ஜாய் ஆர்த்தி, என்ஜாய் ஆர்த்தி. மா கால் இப்படி நீட்டுமா. சிஸ்டர் பாய், எங்கே போறீங்க? ஆர்த்தி ஹாய். சூப்பராக இருக்கு தங்கச்சி. சூப்பராக இருக்கானா? உங்களுக்கு பிடிச்ச கண்ணாடினா? சாப்பிட்டியா கீதா? ஆ சாப்பிட்டேன் சோழநாடே. ஆர்த்தினா யாரு? சூப்பர்ண்ணா. ஓகே அக்கா பாய். ஓகே சத்யம்மா பாய்டாம்மா. Good night sister, sweet dream sister. Good night Mahi brother. Mahi bye. தெரியாதா? தின்னமும்னா சோறு. இப்போலாம் லைவ்ல கமெண்ட் போடுவதற்கு போர் அடிக்குது. அடிக்க அடிக்கும் ட்ரிபிள் எஸ் நல்லா அடிக்கும். திருப்பி அடிச்சிட போகுது உங்களை. Good night. Okay Sathya sister, bye Sathya sister. தெரியலப்பா. ஓகே ஓகே. சாப்பிட்டியா? Good night Sathya sister. எந்த கமெண்ட் போட்டாலும் அந்த கமெண்ட் ஏற்கனவே ஒருத்தன் போட்டிருக்கான். நீங்கள் புதுசாக போடுங்க. என் நேம் பவித்ரா. என்ன சாப்பிட்டீங்க?
எவ்வளோ தண்ணி ஊற்றணும்?
மாவு எப்படி இருக்கு காட்டு சிஸ்டர். நீ தண்ணியை ஊற்றி சொதப்பி விட்றாத. ஓ அப்படியா? பா லைவ் வரவங்க லைக் பண்ணிக்கோங்கப்பா. லைக்கை பட்டுருங்க. சட சட சடன்னு எடு. மாவு தூக்கி ஊற்றி கேட்டு மாவு நல்லா கலக்கு. மாவு தண்ணி ஊற்றுற மாதிரி இருக்காது. இது உப்பு போட்டுட்டியா?
இல்லை, எதுவுமே பண்ணல.
மாவு இப்படி சுற்றணும். உப்பு போடு. உப்பு போட்டுது பாரு, இங்கே பாரு. இவ்வளோண்டு தண்ணி ஊற்றி உப்பு போட்டுட்டு நல்லா கலக்கு.
உப்பு எவ்வளோ பண்ணணும்?
உப்பு சும்மா 1/4 ஸ்பூன் போட்டு போதும். நல்லா பேசுங்க, நல்லதையே பேசுங்க. அதை நீங்கள் சொல்லவே சொல்லாதீங்க, உங்களுக்கு அந்த அருகதையே கிடையாது. All family like please. சாப்பிட்டியா அக்கா? என் நேம் பவித்ரா தானே அக்கா? ஆமாம் பவி. பவி ஏன் நீ உண்மையான பேர் சொன்ன? லூசா நீ? சொல்லாத. சாப்பிட்டீங்களா நீங்கள்? யாரடி கேட்குற? சக்தி கணேசன், நீ அரிசி மூட்டை வாங்கி போட்டு நான் அரிசி மூட்டை மாதிரி ஆயிட்டேனா? எங்கள் வீட்டுக்காரர் செருப்பு எடுத்துன்னு வருவார், உன்னை பார்த்து தலை மேலேயே போட. ஓடிரு ஒழுங்கா, உன்கிட்ட பேசவே எனக்கு பிடிக்கல. மரியாதையே போயிரு சொல்லிட்டேன். அரிசி மூட்டையான் தொடப்ப கட்ட நாயை உன் கண்ணில் கண்ணாயிரம் எடுத்து வைக்க.
அபிசக்தி இல்லை, சோழநாடு இல்லை. உப்பு போடு ஃபஸ்ட்டு, போதும். உப்பு போடு, அப்போ தான் தண்ணியில் கரையும். ஏன் சாப்பிடலை இன்னும்? பொய் சொல்லாத கீதா. ஏய் என்னது என்னது பொய் சொல்லாத? நான் புது கமெண்ட் போட்டால்தான் நீங்கள் திட்டுறீங்க. Okay enough. I will coming for live next live sister. Okay Magi brother, thank you. எல்லோரும் போட்டால் கமெண்ட் போடாதீங்க, புதுசாக யோசனை பண்ணி போடுங்க. <laughs> ஆமாம், உனக்கு எண்ணம் நல்லா இல்லையேடா தூம, உனக்கு நல்லா இல்லையேடா. என்னை வந்து சொல்லாத. என் எண்ணம் நல்லா இருக்கிறதால தான் உன்னை தவிர மற்ற எல்லாருமே நல்லா கமெண்ட் போட்டுட்டு இருக்காங்க. நீ என்கிட்ட வாங்கி, உன் எண்ணம் நல்லா இல்லாததால தான் என்கிட்ட வந்து நீ வாங்கி கட்டிக்கிறடா பரதேசி. டைம் என்ன ஆகுது? இன்னும் சாப்பிடலை, போய் சாப்பிடுங்க போங்க. ஒர்க்கு இப்போ தான் முடித்தேன். ஜேசிபியை உருட்டிக்கிட்டு இப்போ தான் வீட்டுக்கு வந்திருக்கோம் சோழநாடு. என்ன work? JCB work, driver. யாருப்பா? சக்தி கணேசனே, நீ சொல்றியா அதை பேட் வேர்ட்ஸ் பேசாதன்னு? தும்பு மரம் இருந்தால் போய் மாட்டிக்க ஓடு. ஜேசிபி. வெக்கம் கெட்டவனே, கமெண்டை போட்டு டெலீட் பண்ணிட்டு இருக்கான். நீ வெறி ஆகுதுடி வாயாடி. என்ன சாப்பாடு? ஆர்த்தி சிக்கன் மட்டன்லாம் சாப்பிட்டு தெம்பா பேசிக்கிட்டு இருக்கு. பவி உண்மையான பேரை சொல்லி விட்டுருச்சு எருமாடு. அக்கா எப்படி இருக்கீங்க? ஹரி நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? ஒரு சோஷியல் லைவ்ல இப்படியா? பூக்களிலிருந்து வரும் வாசனை, நேரலையில் உங்கள் யோசனை, உங்கள் அன்பு என்றும் ஒரு அக்னி கணை. உயர்ந்து நிற்கும் நேரலையில் நீங்கள் பனை, மொத்தத்தில் அன்பு ஊற்றெடுக்கும் சுனை. சூப்பர்ண்ணா. அன்பு ஒன்றே நிரந்தரம். சிஸ்டர் நீங்கள் பேட் வேர்ட்ஸ் பேசுவீங்களா சிஸ்டர்? சொல்லுங்க. என்னை திட்டினா நான் கண்டிப்பாக திட்டுவேன் மஹி பிரதர். மதுரைக்கு வாங்க ஒரு டைம். அப்படிங்களா ஹரி பிரதர்? அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக வரேன் பிரதர். நான் நம்ப மாட்டேன், நீ நம்பாத சோழ நாடு. சசி வரலையா? பிஸி. அந்நியார் வீட்டில் விருந்தாளிகள்லாம் இருக்காங்க, அதனால அந்நியார் வந்து பிஸியாக இருக்காங்க. அக்கா அன்பண்ணா எப்படி இருக்காங்க? அன்பண்ணா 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 வந்து தூங்கிட்டார்.
கேகே அண்ணா எப்படி இருக்காங்க? கேகே நல்லா இருக்கார். நேற்றுக்கு தான் பேசினேன்னு நினைக்கிறேன். ஆமாம், கொஞ்ச நேரம் தான் பேசினேன், அதுக்குள்ளே கஸ்டமர் வந்துட்டாங்க. Clap 5 minutes. Sasi எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க ஆர்த்தி. மதுரைக்கு வாங்க, உங்களுக்கு ஒரு gift வாங்கி தரேன். அது மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் மெயினானது. அது என்னது கரெக்டாக சொல்லுங்க சிஸ்டர். குங்குமமா? சசி ரொம்ப பிஸி. Okay sister. மாமா எங்க? உங்க மாமா எங்கே? இங்கே ஆர்த்தி. வைரமுத்தண்ணா எங்கே போனாருன்னு தெரியல. தலை பேச மாட்டீங்களா? தலை ஹெட்செட்டை காதுக்குள்ளே சொருவிக்கிட்டே எதையோ பார்த்துக்கிட்டு இருக்கு. தப்பாக பதில் சொல்லிட்டீங்க, கரெக்டாக கண்டுபிடிங்க. நீங்கள் சொல்லுங்கள் ஹரி. கூகுளில் தேடி வந்துட்டு கவிதை என்று சொல்கிறாங்க, கொடுமை. அப்படியா? ஹாஹா, ட்ரிபிள் எஸ் நல்ல கண்டுபிடிப்பு. மல்லிப்பூ, மதுரை மல்லியா? மதுரைக்கு போகாதடி மல்லிப்பூ. ஹாய் மாமா, சாப்பிட்டீங்களா மாமா? மாமா ஹெட்செட்டை காதில் சொறினுங்கிறாரு. நீ இப்போ என்ன கேள்வி கேட்டாலும் மாமா குறைக்காது. ட்ரிபிள் எஸ் கூகுளை சர்ச் பண்ணி பாருங்க. இந்த கவிதை இருந்தது என்றால் இந்த நேரலைக்கு நான் வரவில்லை. பிரின்சஸ் அண்ணா, அவன் கிடக்குறான் லூசு பையன். அவன் சொல்கிறதுக்காகலாம் அவனுக்கு போய் நீங்கள் பதில் கொடுத்துட்ருக்கீங்க. நான் எதனா ரியாக்ட் பண்ணனான்னு பார்த்தீங்களா? அவன் நினச்சா நாலு நல்ல கமெண்டை போடுவான் அந்த ட்ரிபிள் எஸ். இல்லைன்னு அசிங்கம் பிடிச்சவன் அசிங்க அசிங்கமாக பேசுவானே அவன். கவிதை எழுதுகிற அளவுக்கு இங்கே யாரும் வாலி கிடையாது. நீ தொடப்ப கட்ட கிடையாது. மரியாதையாக வெளியே போயிரு ட்ரிபிள் எஸ். உனக்கு வாயெல்லாம் உடச்சி தெச்சிருவேன் ஜாக்கிரதை. எரும மாடு, அறிவில்லை உனக்கு. யாரையும் காயப்படுத்தாம பேசுகிற மாதிரி இருந்தால் மூடிக்கிட்டு பேசு. இல்லைன்னா நீ என் லைவுக்குள்ளெல்லாம் காலே வைக்காத, வெளியே போ. எனக்கு ரொம்ப பிடிக்கும் மல்லிப்பூ. நம்ம ஊர் மல்லி வேறடி, மதுரை மல்லி வேறடி. ஓ அப்படியா? மீனாட்சி அம்மன் சேலை வாங்கி தரேன். நான் கோயிலில் தான் அக்கா இருக்கேன். நகை பாதுகாப்பில் இருக்கு.
எனக்கு வியூஸு போகலை, எனக்கு வியூஸு போகலை, ரொம்ப மொக்கையாக இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நான் செக் பண்ணி பார்க்கிறேன். ஏய், நீ செக் பண்ணி சொன்னாலும் இங்கே யாரும் நம்பல மாட்டாங்க. எங்கள் பிரின்சஸ் அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியும். நீ மூட்டு போ. பெரிய இவர் வாத்தி, இவர் செக் பண்ணுறாராம். சிபிசிஐடி பாரு, மூஞ்சி மோகர காட்ட. பிரின்சஸ் அண்ணா, நீங்கள் கவிதையை போடுங்கண்ணா, படிக்க நான் இருக்கேன். எதனா என்ன போட்டோம்.
மாவு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா.
நாய் குலைச்சின்னு இருக்குன்னு விடுங்க அக்கா, எவ்வளோ நேரம் குலைக்கும் குலைக்கட்டும். பார்த்தீங்களா பிரின்சஸ் அண்ணா, நம்ம வாயாடி சூப்பராக சொல்லிட்டா. டுமாரோ காலேஜ் இருக்குது, நான் தூங்க போகிறேன், பாய் அக்கா. அக்கா, உங்களை பார்த்தா ஒன்று சொல்லணும்னு தோணுது. நீங்கள் கஷ்டத்திலும் சிரிக்கிறீங்க கரெக்டா? உங்கள் கையில் எவ்வளவு காசு வந்தாலும் தங்காது கரெக்டா? கரெக்ட் ஹரி, அதெல்லாம் வரும் போகும். எனக்கு நான்லாம் கஷ்டத்தை கூட சந்தோஷமாக ஏற்றுட்டு போகிற மனப்பக்குவத்துக்கு கடவுள் எனக்கு வழி காமிச்சிட்டாரு. போகாத. எனக்கும் வியூஸே போகல சோழ நாடு, அதனால நான் கூட கட் பண்ண போகிறேன். இதுக்கப்புறம் எல்லாம் குடிகார குந்தாணிங்க தான் வருங்க, அதுங்கிட்ட மாரடிக்க முடியாது நம்மளால. போகாதையா, டுமாரோ காலேஜ் இருக்கு, போய் ஊசி போடும் ஆர்த்தி எல்லாருக்கும். போ போ. என் கமெண்ட்ல அனல் பறக்கணுமா சொல்லு. நான் அனல் பறக்கணுமா? நான் பறக்க விட்டுருவேன் ட்ரிபிளஸ், ஜாக்கிரதை, டைம் அவுட்டு தான் மகனே. என்னடா தங்கச்சி ஒரே தூக்கமாடா? பழனி அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கோவில் போயிட்டு வந்தேனே, டயர்டாக இருக்க அப்படியே படுத்துட்டேனே. நல்லா இருக்கீங்களா? பொங்கல்லாம் நல்லா போச்சா? சாப்பிட்டீங்களா? சண்டே ஸ்பெஷல் என்ன? ம் தஞ்சை பெரிய கோயில் போயிட்டு வாங்க. லாஸ்ட்டு ஒரு 10 மந்த்ஸ்க்கு முன்னாடி தான் போயிட்டு வந்தேன். 5 கோவில் டூரு. டூரில் நாங்கள் ஃபேமிலியாக போனோம். வாங்க, உங்கள் பல்லாயிரக்கணக்கான வருஷமாக ஒரு சித்தர் வாழ்ந்துட்டு இருப்பார், போய் நீங்கள் பார்த்துட்டு வாங்க. நிச்ச காரியம் நடக்கும். கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. டுமாரோ வரேன். சாப்பிட்டீங்க நீங்கள்? குடும்பத்தில் அனைவரும் நலமாடா தங்கச்சி? எல்லாரும் நல்லா இருக்காங்கண்ணே. லைக் போட்டு விட்டேன்டா தங்கச்சிண்ணா. ஓகேண்ணா. ஏன் இப்போ கோவப்படுறீங்க? சும்மாதான். ஹாய் ஸ்ரீ.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா Sri? Welcome my live Sri. Okay okay தங்கச்சி, நிம்மதியாக தூங்குடா தங்கச்சி. ஓகேண்ணா, எனக்கும் தூக்கம் சொக்குது. தூங்கலாமா ஆர்த்தி? தூங்கலாமா? ஸ்ரீ சாப்பிட்டீங்களா? வீட்டில் பாப்பாலாம் நல்லா இருக்காங்களா? ஓகே, நான் லைவ் முடிக்கிறேன். எனக்கும் தூக்கம் சொக்குது. லைவ் வந்து சப்போர்ட் செய்த அனைத்து நல்ல உள்ளம். தஞ்சாவூர் வந்தீங்கன்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக சொல்கிறேன். சோழநாடே கண்டிப்பாக சொல்கிறேன். போய் தூங்கு, டுமாரோ வேறு 15 பேருக்கு பிளட் எடுக்கணும். ஓகே ஓகேடி. லைவ் வந்து சப்போர்ட் செய்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ஜிஆர் ஃபேமிலி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். டாடா பாய்.